நெல்லையை தொடர்ந்து அடுத்ததாக திருச்சியினுடைய கள நிலவரம் என்ன பார்க்கலாம். தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாத விளம்பர திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதுமே ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு திருச்சியிலிருந்து இணைகிறார் இந்த செய்தியாளர் இளவரசன் நேரலையில். வணக்கம் இளவரசன். தமிழகம் முழுவதுமே பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தற்போது தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வருகிறார்கள். தற்போது திருச்சியினுடைய கள நிலவரம் என்ன இளவரசன்?
கோரிக்கை நிறைவேற்றுவதற்காக மீண்டும் வந்து நம்முடைய முதலமைச்சர் வந்து அழைத்து பேசி முதல்ல உட்கார்ந்து பேசணும். போனவங்க போன மட்டும் நின்றுட்டே பேசுறாரு. ஒரு முறை நம்ம நிர்வாகிகள் ஒரு முறை சந்திச்சா நம்ம நிர்வாகிகள் பேசுறாங்க. ஒரு முறை உட்கார்ந்து பேசுறாங்க. அவர் வந்து.
நம்மள்தான் போது.
தமிழகம் முழுவதுமே விளம்பர திமுக அரசை கண்டித்து ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தங்களது போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். நெல்லையினுடைய கள நிலவரத்தை பார்த்தோம். தொடர்ந்து திருச்சியினுடைய கள நிலவரம் என்ன இளவரசனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் இளவரசன். தற்போது ஜாக்டோ ஜியோ அமைப்பினருடைய போராட்டம் குறித்து திருச்சியினுடைய கள நிலவரம் என்ன விரிவாக பதிவிடலாம். விளம்பர அரசை கண்டித்து ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தமிழகம் முழுவதுமே இன்றைய தினம் தங்களுடைய உண்ணா நோன்பு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். தற்போது திருச்சியில் ஆட்சியர் அலுவலகம் முன்பு விளம்பர திமுக அரசை கண்டித்து தங்களுடைய முழக்கங்களை எழுப்பி உண்ணா நோன்பிருந்து வருகிறார்கள் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர். தேர்தலின் போது தாங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன ஆயிற்று? இன்னும் மீதம் இருக்கும் ஒன்பது மாத ஆட்சி காலத்திலாவது இந்த வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றுவீர்களா? எப்போது நிறைவேற்றுவீர்கள் என்ற கேள்விக்கணைகளோடு இன்று உண்ணா நோன்போடு காத்திருக்கிறார்கள் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர். இது குறித்து திருச்சியினுடைய கள நிலவரம் என்ன நாம் பார்க்கலாம். இளவரசன், தற்போது தமிழகம் முழுவதுமே விளம்பர திமுக அரசை கண்டித்து நிறைவேற்றப்படாத தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தற்போது உண்ணா நோன்பு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இப்போ திருச்சியினுடைய கள நிலவரம் என்ன இளவரசன்?
கண்டிப்பா சூர்யா, அதாவது தமிழகம் முழுவதுமே இன்று ஜாக்டோ ஜியோ அமைப்பின் சார்பில் வந்து உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டம் எதற்காக என்றால், கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்காக பல்வேறு வாக்குறுதிகளை வந்து அரசு அலுவலர்களுக்கு அள்ளி வீசியது. அவ்வாறு வீசியதில் வந்து பல்வேறு கோரிக்கைகள் வந்து இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. ஒருபுறம் வந்து அரசு அலுவலர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், ஒரு பொதுமக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், விவசாயிகளுக்கு பல்வேறு கோரிக்கைகள் இதுவரை வந்து எந்த கோரிக்கை நிறைவேற்றவில்லை. இந்த நிலையில வந்து ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் நான்காவது ஆண்டாக தங்களுடைய கோரிக்கையை நிறைவேறுமா என காத்திருந்தும் பலனளிக்காத நிலையில் இந்த தமிழக அரசின் இந்த பட்ஜெட்டிலும் எந்தவித அறிவிப்பும் இல்லை. இதனை கண்டித்துதான் தற்பொழுது திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக அருகே வந்து உண்ணாவிரதப்பட்டது. திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த பல்வேறு அரசு ஊழியர்கள் மற்றும் ஜாக்டோ ஜியோ அமைப்பின் சார்பில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக வந்து இந்த திருச்சி மாவட்டத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தற்பொழுது உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கும் நிலையில வந்து நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இந்த பகுதியை வந்து காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது உண்ணாவிரத போராட்டத்தில் ஏராளமான பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அரசு ஊழியர்கள் வந்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற நிலையில் நம்மிடையே வந்து ஜாக்டோ ஜியோ அமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் சண்முகம் அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். ஐயா ஐயா வணக்கம். இப்ப இந்த போரா போராட்டம் எதற்காக அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. கொஞ்சம் அப்படியே
தமிழ்நாட்டின் ஆசிரியர்
சரி, பிரேம் அவர்கள்.
தமிழ்நாட்டின் ஆசிரியர் அரசு ஊழியர்களுடைய பிரதான கோரிக்கைகளை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமாக ஆசிரியருடைய வாழ்வாதார கோரிக்கையான பங்கேற்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை தர வேண்டும். இன்றைக்கு ஆசிரியர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய, குறிப்பாக இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஊதிய முரண்பாட்டினை களைய வேண்டும். அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து வழங்கப்பட்டு வந்த ஊக்க ஊதிய உயர்வினை வழங்க வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் காலி பணியிடங்கள் லட்சக்கணக்கான காலி பணியிடங்கள் இருக்கிறது. குறிப்பாக ஆசிரியர் பணியிடங்கள் காலியிடங்களாக இருக்கிறது. அதையெல்லாம் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இன்றைக்கு சட்டப்பேரவையில நிதிநிலை அறிக்கையிலே ஆசிரியனுடைய இந்த சரண் விடுப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வழங்கப்படும் என்ற அறிவிப்பு நிதியமைச்சர் அறிவித்திருக்கிறார்கள். அதை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரலிலிருந்து வழங்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக எங்களுடைய பிரதான கோரிக்கைகள் அனைத்தையுமே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நடப்பு பட்ஜெட் கூட்டத்தொடரிலேயே நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் வைக்கிறோம்.
மிக்க நன்றி சூர்யா. தற்போது நாம் பார்த்தபடி நமது ஒளிப்பதிவு மீண்டும் இந்த பகுதியில் காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமே வந்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து இருக்கும் காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. இவர்களுடைய கோரிக்கை என்னன்னா, அதாவது கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அப்படிதான் சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், பழைய ஓய்வு திட்டத்தை வந்து அமுல்படுத்த வேண்டும். ஐந்து லட்சத்துக்கு மேல பணியிடங்கள் வந்து காலி பணியிடங்கள் இருக்கிறது. அந்த பணியிடங்களை வந்து ஏன் இதுவரை தமிழக அரசு நிரப்பவில்லை? குறிப்பாக வந்து ஏற்கனவே நாம் கூறியது போல இந்த பட்ஜெட், அதாவது இந்த திமுக அரசு பொறுப்பேற்று நான்காவது ஆண்டு ஆட்சி பட்ஜெட் நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இறுதி ஆண்டு. அடுத்த வருஷம் வந்து முழு பட்ஜெட் வந்து இருக்காது. இந்த நிலையில் வந்து இவர்கள் எதிர்பார்த்த அந்த கோரிக்கை அனைத்தும் இதுவரை நிறைவேறவில்லை, ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை கண்டித்து தான் அந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஐயா, இப்ப வந்து இங்க நீங்க வந்து இந்த மாவட்டத்தில் வந்து ஒருங்கிணைச்சிருக்கீங்க, எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிறாங்க, இதனுடைய இறுதி கட்டமா என்ன சொல்ல வரீங்க?
திருச்சி மாவட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கோம். எங்களோட முக்கியமான கோரிக்கை வந்து பாத்தீங்கன்னா, பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்துவோம் அப்படின்னு திமுக தேர்தல் அறிக்கையில இன்றைய முதல்வர் சொன்னாங்க. அதை செஞ்சு கொடுக்கணும் தான் நாங்க கேட்கிறோம். நாங்க வந்து வேற எதுவுமே புதுசு புதிய கோரிக்கையெல்லாம் கேட்கல. அதே போல பாத்தீங்கன்னா நிறைய பல்வேறு கோரிக்கைகள் இருக்கு. எல்லாமே பழைய பல ஆண்டுகளாக நாங்கள் போராடுற கோரிக்கைகள் தான் கேட்கிறோம். அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இல்லை என்றால் எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் மிக தீவிரமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த உண்ணாவிரத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓகே, இந்த இறுதியா அவர்தான். ஆமா, இப்ப இங்க ஏராளமான பெண்கள் இங்க இருக்கீங்க, உங்களுக்கு என்ன கோரிக்கை கொடுத்தேன்னு சுருக்கமா சொல்லுங்க.
ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு முன்னெடுத்து செல்லும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் நடக்கும் இந்த உண்ணாவிரதம் போராட்டத்தின் மூலமாக தெரியப்படுத்துவது என்னவென்றால், இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தேர்தல் அறிக்கையாக இன்று நம்மை ஆளக்கூடிய ஆட்சியானது திராவிட மாடல் ஆட்சி. நான் ஆட்சிக்கு வந்தால் அரசு ஊழியர் ஆசிரியர்களின் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷனை தருவேன், சரண்டர் விடுப்பு உள்ளிட்ட காலி பணியிடங்களை நிரப்புவேன், அனைத்து துறை சார்ந்த கோரிக்கைகளையும் சரி செய்து கொடுப்பேன் என்று தேர்தல் வாக்குறுதி சீட்டில் முன்னூத்தி எட்டிலிருந்து முன்னூத்தி பத்தொன்பது வரைக்கும் அச்சடித்து வெளியிட்டதை சரி இந்த நான்கு ஆண்டுகள் ஆகியும் அதை செய்து தரவில்லை. பல்வேறு கோவிட், பல்வேறு வெள்ளம், புயல் போன்ற இடர்பாடுகள்னால இது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது எங்களுடைய கோரிக்கைகள். இப்பொழுது இறுதி பட்ஜெட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான பட்ஜெட்டில் எங்களுக்கான எந்த அறிவிப்பும் வெளியிடாதது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. சரண்டர் விடுப்பு ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி ஆறில் இருந்து அமல்படுத்தப்படும் என்பது அது மிகப்பெரிய தவறு. இந்த ஆட்சி காலத்தில் நான் ஆட்சிக்கு வந்தால் தருவேன் என்று சொல்லி நீங்கள் நிறுத்தி வைத்த அந்த சரண்டரை தாராளமாக இந்த ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வழங்கலாம். அதே போல புதிய பென்ஷன் திட்டம், எங்களிடம் பிடிக்கப்பட்ட அந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் நீங்க பி எஃப் ஆர்ஏடி ஆர்டிஏ எதுலையுமே கட்டல. நம்ம தமிழ்நாட்டுல தான் அந்த அமௌண்ட் எண்பது கோடி எண்பதாயிரம் கோடி அமௌண்ட் இருக்கு. அதுல உள்ள அந்த வட்டியை கொடுத்தாலே இந்த பழைய பென்ஷன் திட்டத்தை அழகா ரன் பண்ணலாம். அதனால தயவு செஞ்சு இந்த பட்ஜெட் முடிவதற்குள் சரண்டர் விடுப்பு ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி ஐந்தில் அமுல்படுத்த வேண்டும், பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிச்சயமாக நீங்கள் செய்து தர வேண்டும். செய்து தராத பட்சத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி பதினாறில் எப்படி வரலாற்று சிறப்புமிக்க போராட்டங்களை முன்னெடுத்து சென்று இந்த ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு எங்களுடைய உரிமைகளை மீட்டெடுத்ததோ அந்த களம் காண நாங்கள் தயாராக உள்ளோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏப்ரல்.
மிக்க நன்றி. அதாவது இவர்கள் கொடுத்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்ற வேண்டும். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது ஆட்சிக்கு வரு வந்தால் நூறு நாட்கள் உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என கூறி நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தை தொடருவோம், வரலாறு காணாத போராட்டத்தில் இந்த தமிழக அரசு கண்டத்தில் ஈடுபட போவதாக அவர்கள் எச்சரிக்கை தற்பொழுது விடுத்துள்ளனர். சூர்யா.
ஜாக்டோ ஜியோ அமைப்பினருடைய பல்வேறு கட்ட போராட்டங்கள். திருச்சியினுடைய கள நிலவரத்திற்கு நன்றி இளவரசன்.